ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை யூனிக்காக நம்ம இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது புதிய ராசி பலன்கள் வீடியோஸ் வந்து உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க, எட்டாம் இடத்துல ராகுவும், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்துக்கு பிறகு சந்திர பகவான் வந்துடுகிறாருங்க. அதுவரை பத்தாம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கையாக சந்திர பகவான் சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இயல்பாகவே இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும். குறிப்பாக அசைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அதிகமான லாபகரமான சூழ்நிலை அமைத்து தருங்க. நீங்கள் ஏதாவது புதிய சொத்துக்களை வாங்குறதுனாலும் சரி அல்லது சொத்துக்களை விற்பதனாலும் சரி, இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அதன் மூலமாக அமையும். உங்களது தாத்தா சொத்து அல்லது பாட்டனார் சொத்து ஏதாவது வந்து உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால், வில்லங்கங்களோட இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி வம்பு வழக்குகள் வில்லங்கங்கள் எல்லாமே நீங்கி உங்க பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைகளும் இன்னைக்கு தீர்ந்துவிடும். எனவே வெற்றிகரமான ஒரு நாள். நீங்கள் செய்ய வேண்டியது திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நீங்க பாட்டுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய காரியங்கள் நீங்கள் இன்றைய தினம் சக்சஸ்ஃபுல்லான வெற்றிகளை அதிகமாக பெற முடியும். இன்றைய தினம் நீங்க முயற்சிகள் செய்ய வேண்டிய ஒரு நாளுங்க. கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பண டிரான்சாக்சன் சிறப்பாக நடைபெறும் நண்பர்களே.
உங்களுக்கு உங்க சொத்துக்கள் மூலமாக லாபம் கிடைக்கிறதுனால கிடைக்கக்கூடிய லாபகரமான சூழ்நிலையை நீங்க பயன்படுத்தி சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. குடும்ப முன்னேற்றத்துக்காக நீங்க இன்னைக்கு நிறைய ட்ரை பண்ணலாம். உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் முத்து முத்தான வெற்றியை பெற்றுத்தர காத்திருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்து வந்திருந்தது அப்படின்னா அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இருக்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள் கூட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை எல்லாம் விலகும். சந்தோஷமான களிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். வித்தியாசமான நிறைய ஐடியாக்கள் மனதில் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைகிறது. ரொம்ப முக்கியமான அத்தியாவசியமான தேவைகள் என்ன இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. அதனால உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட அந்யோன்யமாக இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த ஐடியாக்கள் நிறைய உருவாகும். சொந்த ஊருக்கு சொந்த ஊருக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி சொந்த ஊர் சம்பந்தமான சிந்தனைகள் உங்க மனதில் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நாளை தினத்தை வந்து நீங்க மகிழ்வாக வைத்துக் கொள்ள இன்றைய தினம் நீங்க வந்து சிறப்பாக திட்டமிடலை மேற்கொள்வது ரொம்ப அவசியம். நீங்க தேவையில்லாத மன அழுத்தத்தை வந்து மனசுல நீங்க வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பணம் கடனா கொடுக்கறது, டிரான்சாக்சன் பண்ணும்போது யோசிக்காம எதுவும் செய்யக்கூடாதுங்க. அதனால வருங்காலங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. நெருக்கமான உறவினர்கள் சில பேர் வந்து அதிகமா நீங்க வந்து அவங்களை கவனிக்கணுங்கிற எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும்போது நீங்க அவங்க மேல அக்கறை காட்டுவது நல்லது. அவர் உங்களுக்கு அதிகமான ஆதரவை தரக்கூடியவராக மாறுவார். எனவே இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். அன்பு காட்டுங்க. உங்களுக்கு அன்பின் ஆனந்தம் இன்றைய தினம் சிறப்பாக கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்னென்ன இருக்குங்கிறத பாருங்க. உங்க திட்டங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க இறுதி வடிவத்துக்கு கொண்டு வந்து அதை சக்சஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு ஆனந்தத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை தித்திப்பாக இனிமையாக அமையும். நல்ல ஒரு ஆதரவு உங்களது காதலிடமிருந்து இன்னைக்கு கிடைக்கிறதுனால அன்பின் ஆனந்தம் இன்றைய தினம் உங்களுக்கு காதலர் மூலமாகவும் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் சேர்ந்து நீங்க பொழுதுபோக்குகள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக நல்ல ஒரு மதிப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். திரைப்படங்களை உங்களது உடன் பிறந்தவர்களுடன் சேர்ந்து பார்க்கலாம். அல்லது சில முக்கியமான விஷயங்களில் ஈடுபடும் போது உங்கள் உடன் பிறந்தவர்களை கூடவே வச்சுக்கிறது நல்லதுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நல்ல ஒரு அன்பை சம்பாதிக்க இது ஒரு வழிமுறையாக அமையுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண வாழ்க்கை இன்றைய தினம் அளவுக்கு எப்பயுமே வந்து சந்தோஷமாக தித்திப்பாக இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லற வாழ்க்கை அமையுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். அந்யோன்யம் கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே திருமண மாணவர்கள் இன்றைய தினம் அதிகமான நேரத்தை உங்க வாழ்க்கை துணை கூட ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மை எல்லாம் விலகும். அதனால கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகள் குறித்த நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நிறைய திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சொத்து சேர்க்கை ஏற்படும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகளும் அதிகரிக்கும். நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். தொட்டது தொடங்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் த்ரீ அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மையெல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் நிறைய ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் நீங்கள் கல்வி வாழ்க்கையில சிறந்து விளங்குறதுனால உங்களுக்கு பாராட்டு புகழ் கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஐடியாக்கள் உதயமாகும். பூரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் நல்ல அந்யோன்யமான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு இணக்கமான நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த எண்ண ஓட்டங்கள் நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக திட்டமிடுங்கள். இல்லற வாழ்க்கை தீத்திப்பாக மாறும். உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகமாக இருக்கும். வெவ்வேறு விஷயங்கள்ல ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு களிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து ஊர் மாற்றம் செய்வது அந்த மாதிரியான ஐடியாக்கள்லாம் மனதில் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுடைய திட்டமிடல் காரணமாக நிறைய வெற்றிகள் கிடைக்கும். நிறைய காரியங்கள் நீங்கள் ஈடுபட்டு வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான மகிழ்ச்சி மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஒவ்வொரு வெற்றியும் உங்களுக்கு நல்ல களிப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவே அமையும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.